மயிலாடுதுறையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்யின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு அனுமதி கேட்டு தவெகவினர் SPஅலுவலகத்தில் மனு அளித்துள்ள நிலையில் போக்குவரத்து பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து போலீசார் ஆய்வு செய்தனர். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மக்கள் சந்திப்பு பயணத்தை துவங்கி நடத்தி வருகிறார். கடந்த 13ஆம் தேதி திருச்சியில் தனது மக்கள் சந்திப்பு பரப்புரை பயணத்தை துவங்கினார். அந்த வகையில் வருகின்ற 20ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களான நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் செய்து மக்களை சந்தித்து தேர்தல் பிரச்சார பரப்புரை மேற்கொள்ள உள்ளார். இந்த நிலையில் மயிலாடுதுறையில் தவெக தலைவர் விஜய்யின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு அனுமதி கேட்டு மாவட்ட செயலாளர் கோபிநாத் தலைமையில் கட்சியினர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் SP ஸ்டாலினிடம் அனுமதி கேட்டு மனு அளித்துள்ளனர். மயிலாடுதுறை சின்னக்கடை வீதியில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் தலைவர் விஜய் ஒலிபெருக்கி மூலம் பேச உள்ளதால் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளனர். காவல்துறையின் நிபந்தனைகளுக்கு உட்பட்டு நிகழ்ச்சி நடத்துவதாகவும் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் விஜய் பேசுவதற்காக அனுமதி கேட்கப்பட்ட சின்னக்கடை தெருவிலிருந்து கால்டெக்ஸ்ட் பகுதி வரை மயிலாடுதுறை காவல் ஆய்வாளர் சிவக்குமார் ஆய்வு மேற்கொண்டார். இதைத் தொடர்ந்து காவல் ஆய்வாளரின் அறிக்கையின் அடிப்படையில் விஜய் பேசவுள்ள இடம் இறுதி செய்யப்பட்டு நாளை அனுமதி அளிப்பது குறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் முடிவெடுத்து அறிவிப்பார் என தெரிய வருகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.